இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல ஆடி மாதம் சிறப்பு பதிவாக அருள்மிகு புன்னைநல்லூர் மாரியம்மன் திருத்தலத்தை பத்தி சொல்ல போறேன். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல்ல யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம் என்று தெரியும். அதிலும் சுயம்புவாகவே உருவான அம்மன் திருத்தலங்கள் இந்த மாதத்தில் சிறப்பானது கூட. அந்த வகையில் புற்று வடிவமாகவே தோன்றிய சுயம்பு வடிவம் கொண்டவள் புன்னைநல்லூர் மாரியம்மன். அவளை வணங்கி புற்று மண் பிரசாதத்தை பெற்று பிரார்த்தித்தால் வேண்டியன யாவுமே நிறைவேறும் என்பது சத்தியமான ஒரு நம்பிக்கை. புன்னை வனக்காடாக இருந்த புன்னை நல்லூரில் அருள் செய்யும் அம்மனின் பெருமைகளை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். தஞ்சை புறநகர் பகுதியாக உள்ளது புன்னைநல்லூர். இந்த திருத்தலத்தில் அம்பாள் மாரி அம்மனாக புற்று வடிவில் சுயம்பு மூர்த்தியாக அருளாட்சி செய்கிறாள். அம்மன் புற்று வடிவத்தில் இருப்பதால் இங்கு அபிஷேகங்கள் நடைபெறுவதில்லை. அதற்கு பதிலாக தைல காப்பு செய்யப்படுகின்றது. அம்மனுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மண்டல தைல காப்பு அபிஷேகம் நடக்கின்றது. அம்மை நோயை கண்டு அவதிப்படும் பக்தர்கள், கண் வியாதிகள் கொண்டவர்கள் இங்கு வந்து தங்கி குணமடைந்து செல்கின்றார்கள். சோழ மன்னர்கள் தஞ்சையை ஆண்டபோது நகரை சுற்றிலும் எட்டு திக்கிலும் எட்டு வித தேவியரை காவல் தெய்வமாக வைத்தார்கள். அவ்வாறு தஞ்சைக்கு கீழ்ப்புறத்தில் உருவாக்கப்பட்ட தெய்வமே புன்னைநல்லூர் மாரியம்மன் என்று சோழ சம்பு நூல் கூறுகின்றது. அதுவே பின்னர் புற்று வடிவாக பிற்காலத்தில் தோன்றியது என்கிறார்கள். தஞ்சாவூரை ஆண்ட அரசர்களுக்கும் ஆங்கிலேயர் அதிகாரிகளுக்கும் பல சித்து விளையாட்டுகளை நிகழ்த்தி அவர்களின் குறை தீர்த்து அருள் செய்தவள் இந்த அம்மன். சதாசிவ பிரேமேந்திரர் உருவாக்கிய அம்மன் தான் இன்று வழிபாடு செய்யும் தெய்வ சிலையாக உருவாக்கி உள்ளது என்கிறார்கள். சாம்பிராணி, புனுகு, ஜவ்வாது, சந்தனம், குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், கஸ்தூரி, கோரோஜனை, அகில், பலவித மூலிகை மருந்துகள் கொண்டு புற்று மண்ணில் பிசைந்து உருவானது என்று தல வரலாறு சொல்கின்றது. பிரேமேந்திரரே இங்குள்ள ஸ்ரீ சக்கரத்தையும் பிரசிட்டை செய்தார். கோடை பருவங்களில் முகம் வியர்க்கும் புன்னை நல்லூர் மாரியம்மன் இன்று வரை அதிசயமாக பக்தர்களுக்கு காட்சி தருகிறாள். இன்றும் அம்மனின் திருமுகத்தினை அர்ச்சகர் துடைத்து அதில் உள்ள ஈரத்தை பக்தர்களுக்கு காண்பிக்கிறார். இதனால் அன்னை முத்து மாரியம்மன் என்று போற்றப்படுகிறாள். ஆடி மாத பல்லாக்கு திருவிழா இங்கு சிறப்பானது. ஆடி மாத கடைசி ஞாயிற்று அன்று இந்த திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. பிரம்மாண்ட முத்து பல்லாக்கில் அம்மன் பவனி வருவது கண்கொள்ளா காட்சி. அதிகாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை இந்த ஆலயத்தில் நடை திறந்திருக்கும். ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை மூணு மணி முதல் இரவு பதினொன்று மணி வரை நடை திறந்திருக்கும் என்பது சிறப்பு. தஞ்சை சமஸ்தானத்துக்கு உரிய இந்த ஆலயத்தில் விநாயகர், முருகர், காத்தவராயர், ஐயனார், பேச்சியம்மன், மதுரை வீரன் உள்ளிட்ட சன்னதிகளும் சுற்று பிரகாரத்தில் காணப்படுகின்றது.
எல்லா நோய்களும் தீர இங்கு மாவிளக்கு எடுக்கப்படுகின்றது. உப்பு மிளகு இடுவதும் அக்னி சட்டி எடுப்பதும் வேப்பஞ்சேலை உடுத்துவதும் இங்கு சிறப்பான வழிபாடாக நடத்தப்படுகின்றது. அம்மனின் தீர்த்தமாக இங்கு வெள்ளம் குளம் இருந்து வருகின்றது. வேண்டுதல் நிறைவேறும் பக்தர்கள் இந்த குளத்தில் வெள்ளம் வாங்கி போடுவது நடக்கின்றது. அம்மனின் ஆலயத்தில் உள்ளே உள்ள உள் தொட்டி, வெளி தொட்டி ஆகிய இரண்டு தொட்டிலிலும் பக்தர்களால் நீர் நிரப்பி வைக்கப்படுகின்றது. இவ்வாறு நீர் நிரம்பினால் அம்மனின் உஷ்ணம் குறையும் என்பது நம்பிக்கை. தோல் நோய், சொறி சரங்கு வந்தவர்கள், வயிற்று வலி, கட்டிகள் வந்து அவதிப்படுபவர்கள் என சகலரும் இங்கு வந்து விரதம் இருந்து புற்று மண்ணை பிரசாதமாக கொண்டு நோய் தீர்க்கிறார்கள் என்பது இந்த தலத்தின் பெருமைகளில் ஒன்று. வேப்ப மரத்தை தலவிருட்சமாக கொண்ட இந்த புன்னை நல்லூர் மாரியம்மன் பக்தர்களின் விருப்பத்தை நிறைவேற்றும் மகா வரப்பிரசாதி. இது உண்மை என்பதை நீங்கள் இங்கே வந்து தரிசிக்கும் போது கண்டு கொள்வீர்கள் என்ற தகவலுடன் இந்த ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.